தளபதி விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனமாக இருக்கட்டும், அவருடைய புதிய புதிய கார்களாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் இந்த 0277 அப்படின்ற ஒரு எண்ணை பயன்படுத்துறாரு. அந்த எண்ணுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதைத்தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். நேற்று தளபதி விஜய் அவர்களோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த சுற்றுப்பயணத்துல விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு அப்படின்றது மக்கள் எவ்வளவு ஆர்வமா கேட்க காத்திருந்தாங்களோ அதே ஆர்வத்தோட இந்த 0277 நம்பர் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆர்வமா சமூக வலைதளங்களை தேடிட்டு இருந்தாங்க. அந்த நம்பருக்கு பின்னாடி ரகசியம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதி விஜய் அவர்கள் அவருடைய தங்கையோட நினைவாக, வித்யா அவருடைய நினைவாகத்தான் இந்த 0277 அப்படின்ற நம்பரை அவருடைய கூடிய புதிய கார்களாக இருக்கட்டும், அந்த பிரச்சார வாகனமாக இருக்கட்டும், அவர் வாங்கக்கூடிய எல்லா வாகனங்களுக்குமே இந்த நம்பரை நம்பர் பிளேட்டாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அவங்களுடைய தங்கையோட பிறந்தநாள் 14/0/1977. அந்த எண்ணத்தான் சுருக்கி 0277 அப்படின்னு மாத்தி தளபதி விஜய் அவர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. இந்த 0277 அப்படின்ற எண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் இதுதானே அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்ல, சோ அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும்.